லெபனான் மீதான தாக்குதலை இஸ்ரேல் தற்போது தீவிரப்படுத்தியிருக்காங்க. நேற்றிரவு நடந்த ஏர் ஸ்ட்ரைக்ல ஹிஸ்புல்லாவோட உளவு பிரிவு தலைமையகம் தாக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி ஹிஸ்புல்லாவோட நம்பர் டூ தலைவராக கருதப்பட்ட சோஃபிதீன் அப்படிங்கிற ஒருத்தரும் இந்த தாக்குதல்ல உயிரிழந்ததா தகவல் வெளியாகி உள்ளது. மத்திய கிழக்குல நிலவி வரும் பதற்றம் தற்போது நாளுக்கு நாள் புதிய உச்சத்தை எட்டிக்கிட்டு இருக்கு. காசாவில் உள்ள ஹமாஸ் மீது ஒரு பக்கம் இஸ்ரேல் தாக்குதலை தீவிரமாக நடத்திய நிலையில அடுத்த கட்டமாக ஹிஸ்புல்லா மீது தனது பார்வையை திருப்பியது. லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா படைகள் மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியிருக்காங்க. குறிப்பா முக்கிய இலக்குகளை கண்டறிந்து குறிவைத்து வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி வருது. நேற்றிரவு லெபனான் தலைநகர் பெய்ரூட்ல இருக்கிற பல டார்கெட்களையும் குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியது. அதுல குறிப்பாக பெய்ரூட்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவின் உளவுத்துறை தலைமையகத்தை தாக்கியதா இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. இந்த தாக்குதல்ல ஹிஸ்புல்லாவின் புலனாய்வு பிரிவின் மிக முக்கியமான ஹிஸ்புல்லா அதிகாரியான முகமது அனிசி என்பவர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறதா இஸ்ரேல் கூறியுள்ளது. அதே மாதிரி ஏற்கனவே கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவோட வாரிசாக கருதப்படும் மூத்த ஹிஸ்புல்லா அதிகாரி ஹாசிம் சஃபீதீன் அப்படிங்கிற ஒருத்தரும் வந்து கொல்லப்பட்டிருக்கிறதா சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் இந்த தகவலை இஸ்ரேல் உறுதி செய்யல. ஹிஸ்புல்லா அமைப்பும் இது குறித்து எந்த ஒரு தகவலையும் இதுவரைக்கும் சொல்லல. அதே நேரம் பல சர்வதேச ஊடகங்கள்ல இந்த தாக்குதல் குறித்த செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது நேற்று வியாழன் நள்ளிரவுல பெய்ரூட்டை குறிவைத்து இஸ்ரேல் கடுமையான ஏர் ஸ்ட்ரைக்கை வந்து நடத்தினாங்க. ரகசிய சுரங்கங்கள்ல ஹிஸ்புல்லா அதிகாரிகளுடைய கூட்டத்துல சோஃபிதீன் கலந்து கொண்ட நிலையில அதுல அவர் கொல்லப்பட்டிருக்காரு. லெபனான் நாட்டுல இதுவரைக்கும் இஸ்ரேல் நடத்தின தாக்குதல்ல இதுதான் மிகப்பெரிய தாக்குதல் அப்படின்னுட்டு சர்வதேச ஊடகங்கள் கூறியுள்ளன. இந்த தாக்குதல்ல மொத்தம் எத்தனை பேர் உயிரிழந்தாங்க அப்படிங்கிறது பற்றின தகவல் இதுவரைக்கும் வெளியாகல. நஸ்ரல்லா உயிரோடு இருந்த போதே ஹிஸ்புல்லாவோட நம்பர் டூ தலைவராக சோஃபிதீன் பார்க்கப்பட்டார். நஸ்ரல்லாவை இஸ்ரேல் கொன்ற நிலையில சாஃபுதீன் கட்டுப்பாட்டுல மொத்தமாக ஹிஸ்புல்லா அமைப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இந்த சூழலில் தான் யாருமே எதிர்பார்க்காத வகையில அவரையும் இரவோடு இரவா கொன்றிருக்கு இஸ்ரேல். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுல america வில் பயங்கரவாதியாக அறியப்பட்டவர் தான் இந்த ஹாசிம் சாஃபிதீன். ஹிஸ்புல்லா அரசியல் விவகாரங்கள்ல குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்திருக்கக்கூடிய இந்த சாஃபிதீன் ஹிஸ்புல்லா ஜிஹாத் கவுன்சில்ல உறுப்பினராக இருக்கிறாரு. இந்த ஜிஹாத் குழு தான் ஹிஸ்புல்லாவுடைய ராணுவ நடவடிக்கைகளை நிர்வகிக்கிறாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஈரான் ஆட்சியுடன் நேரடியாகவே உறவுகளை கொண்ட ஒரு தலைவரா சாஃபிதீன் கருதப்படுறாரு. நேற்றிரவு பெய்ரூட்டுடைய தெற்கு புறநகர் பகுதியான தாகியே மீது இஸ்ரேல் குண்டு மழை பொழிந்துள்ளது. இது ஹிஸ்புல்லாவுடைய கோட்டையாக கருதப்படக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்னுட்டு இஸ்ரேல் சொல்லிய சில மணி நேரத்துல ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.